வணக்கம். இன்னைக்கு என்ன நம்ம செயல்பாடை பார்க்க போறோம்னா, இந்த பலூன் நிரப்ப வந்து காற்றை நிரப்பி அதை வெளிவிடும் பொழுது இதுல உந்து விசை வந்து செயல்படுது. காற்று வெளியே இந்த பக்கம் வரும் பொழுது இதுக்கு எதிர் திசையில வந்து இந்த பலூன் வந்து நகரும்னு சொல்லுவாங்க. அதுக்கு பேர் வந்து உந்து விசை. ஸோ இந்த தத்துவத்தின் அடிப்படையில ராக்கெட் செயல்படுதுன்னு சொல்றாங்க. அதை நம்ம எப்படின்னு பார்க்க போறோம். பாருங்க, ஒரு எம்டிஆர் வந்து ஊத்தலாம். சரியா பாரு, நல்லா அடைச்சு வச்சுக்கிட்டேன். இப்போ இதை வந்து நான் ரிலீஃப் பண்ண போறேன். இப்போ நல்லா அடைச்சு வச்சுக்கிட்டேன். ரிலீஃப் பண்ணும் பொழுது நான் இப்போ இப்படி விடுறேன்னா இந்த பலூன் வந்து இந்த பக்கம் மேலே போகும், காத்து வந்து இது மூலியமா வெளியே வரும்னு சொல்றாங்க. சரியா? சரியா? ஓகே, பார்த்துக்கலாம். நல்லா பார்த்துக்கோ. ஆமா தானே? திரும்ப இன்னும் ஒன் செகண்ட் பார்க்கலாம். சரியா?
தெரிஞ்சுதா?
நல்லா பார்த்துக்கோ, நல்லா பாரு. ஆமா தானே? நான் இப்ப காத்து எப்படி ரிலீஸ் ஆகுதுன்னா அது மேல் நோக்கி தானே போய் விழுந்தது. எதிர் திசையில் வந்து பலூன் வந்து மூவ் ஆகும். ஸோ ராக்கெட்டு கவனி, பேனா கொடு, நல்லா கவனிச்சுக்கோ. ராக்கெட்டோட கூர்முனையும் இந்த பேனா இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த கீழே வந்து எரிபொருள் எல்லாம் இது பண்ணி வச்சிருப்பாங்க இல்லையா எல்லாமே. இதை ஒவ்வொன்றத்தையும் நம்ம பிரிச்சு பார்க்கலாம் இல்லையா? கட்டமைப்பு எல்லாமே நம்ம ஆல்ரெடி நடத்திருக்கோம். ஸோ எப்படி இருக்கும், இங்க எரிபொருள் வந்து இப்படி கீழே இப்போ கா அடிச்சு வச்சிருக்கிற எரிபொருள், எரிபொருள் பற்ற வச்சதை என்ன பண்ணும், கீழே வந்து எரிபொருள் அந்த வாயு வெளியேற வெளியேற ராக்கெட் என்ன பண்ணும், மேல் நோக்கி போகுமா? ஸோ அதே மாதிரி தான் இந்த பலூன் வந்து இதுக்கு ஒப்பிட்டு சொல்லியிருக்காங்க.
வாயா.
புரியுதா?
விடு விடு கூட.